அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். நாம் இந்த சீரீஸில் தாராபலனை இயக்கி வெற்றி பெறும் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக தாராபலன் அப்படிங்கிறது நம்முடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களும் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்னு சொல்லி பொது பலனாக நம்ம எடுப்போம். இந்த பொது பலனோடு இணைத்து பாவங்களையும் கிரகங்களையும் பலன் எடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த சீரீஸில் நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுல இருந்து எடுக்கும்போது அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்னா அந்த கிரகத்தின் வழியாக தாராபலன் இயங்கும். ஒரு பாவம் நின்னா அந்த பாவ காரகத்துவத்தின் வழியாக தாராபலன் இயங்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நான் ஒரு வகுப்பாக உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறேன். இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா 17/11 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. தொடர் 15 டேஸ் வகுப்பு. தினமும் மாலை 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்களோட ஒரு பிரச்சனைக்கு இலவசமாக தாராபலன் பரிகாரம் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ரெக்கார்டிங் வீடியோஸ், பிடிஎஃப்ஸும் இதில் கொடுத்துருவோம். ஸோ இதில் கலந்துக்கிற மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.